ஹே கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம நம்ம லாஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்த சீரிஸோட நெக்ஸ்ட் எபிசோட தான் பார்க்க போகிறோம். இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் ஒன்று சொல்லிக்கிறேன் கைஸ். அதாவது அடிக்கடி இடையில இந்த வாய் கோளர்ஸ் பிரச்சனைலாம் எனக்கு கொஞ்சம் வந்துடும். அதனால் எதுவும் பேர்லாம் மாற்றி கீத்தி சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சிருங்க. உங்களுக்கே தெரியும் நான் எந்த இடத்துல வந்து எதுவும் மாற்றி சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் கொஞ்சம் என்னென்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ண ஆரம்பித்தாலே இந்த மாதிரி பிரச்சனைலாம் தானாக வந்துடுது. அப்பப்போ போட்டால் கூட பரவாயில்ல. சரி, வளவலன்னு பேசாமல் இப்போ நம்ம இந்த எபிசோட பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட் எபிசோடில் என்ன பார்த்தோம்? நம்ம ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் இத்தனை நாளாக புக்கு வழியாக யாருன்னே தெரியாமல் ஒருத்தர் கூட ஒருத்தர் பேசிட்டு இருந்திருக்கோன்ற விஷயம் தெரிய வந்திருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோவும் ஹீரோயினும் கிட்ட நெருங்கி வந்துட்டு இருக்கிறத இந்த யூரி நோட்டீஸ் பண்ணியிருப்பா. செம கடுப்பா இருப்பா. இந்த டைம்ல தான் ஹீரோயினோட பாட்டி வந்திருப்பாங்க ஹீரோயினை பார்க்கறதுக்காக. அப்போ ஹீரோ ஹீரோயினோட பாட்டி கூட போட்டோ எடுத்திருந்திருப்பாரு. அதை ஆன்லைன்ல போட்டு விட்டுருப்பான் நம்ம லின்னு. அதை அந்த யூரி பார்த்துட்டு ஒரு மாதிரி கடுப்பா இருப்பா. உடனே ஹீரோயினுக்கு ஒரு மெசேஜை போட்டு விட்டுருப்பா, உன்னை நான் உடனடியாக பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஹீரோயினும் யூரியை பார்க்கறதுக்காக வராங்க. இப்போ வந்து பார்க்கும்போது யூரி ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கா. என்னாச்சு யூரி, எதுக்கு என்ன இங்கே கூப்பிட்ட, ஏன் ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்க அப்படின்னு கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லை ஜியா, உங்ககிட்ட ஒன்று நான் கேட்கணும்னு நினச்சேன், அதை வேற யாருக்கிட்டையும் என்னால் கேட்க முடியாது, அதனால தான் உன்னை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல கேளு ஜியா அப்படின்னு ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. ஆனால் இப்போதான் யூரி சொல்றா, அது வந்து என்ன ஒரு பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை அவன் என்கிட்ட நேராகவே சொல்லிட்டான், எனக்கும் அந்த பையனை பிடிச்சிருக்கு தான், இருந்தாலும் சின்ன வயசுலேருந்தே நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்துட்டோமா, இப்போ இந்த விஷயத்த எனக்கு எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல ஜியா, ஆனால் அந்த பையன் ரொம்ப நல்ல பையன் தான், என்னை நல்லாவே பார்த்துக்கிட்டான், பார்த்துக்கவும் செய்வான், நான் என்ன கேட்டாலும் எனக்காக அவன் அதை செய்வான்னு தெரியும், அந்த பையனை உனக்கு கூட தெரியும் ஜியா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் பாக்குறாங்க. அது வேற யாரும் இல்ல, ஹீரோ தான் ஜியா அப்படின்னு சொன்னதுமே ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் ஜியா உன்னை நான் கூப்பிட்டேன், ஏன்னா நீ தான் சைக்காலஜி மேஜர் பண்றீல்ல, அதனால உனக்கு அடுத்தவங்க என்ன மனசுல நினைப்பாங்கன்றது நல்லாவே தெரியும், அதான் அடுத்து நான் என்ன பண்ணலான்னு கேட்கறதுக்காக உன்னை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயினுக்கு வாயிலேருந்து வார்த்தையே வரமாட்டுது. இருந்தாலும் ஹீரோயின் இப்ப யூரி கிட்ட, என்ன மன்னிச்சிரு யூரி, இருந்தாலும் இந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் இன்னும் எங்களுக்கு சொல்லி கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. உடனே யூரியும் அப்படியே மூஞ்ச சோகமா வச்சுட்டு, ஓ அப்படியா, சரி பரவாயில்ல விடு, இருந்தாலும் உங்ககிட்ட இப்போ நான் மனசு விட்டு பேசினது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு, ரிலீஃபா இருக்கு, இருந்தாலும் ஒரு டைம்ல நானும் ஹீரோ ஒன்று சேர்ந்துட்டோம்னா கண்டிப்பா நீ எங்களை வந்து பிளஸ் பண்ணணும் ஜியா, கண்டிப்பா வருவில்ல அப்படின்னு கேட்குறாங்க சிரிச்சுக்கிட்டு. ஆனா ஹீரோயின் இவ்வளவு நேரம் சிரிச்சிட்டு இருந்தவங்க அப்படியே வாடி போயிட்டாங்க. ஆ கண்டிப்பா வரேன் யூரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் உனக்கு ரொம்ப thanks ஜியா, நான் கூப்பிட்டதுமே வந்ததுக்கு அப்படின்னு அவன் நல்லா கேஷுவலா சாஃப்டா சிரிச்சுட்டே பேசிட்டு போயிடுறா. ஆனா இங்க நம்ம ஹீரோயினுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுமே ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. ரொம்ப சோகமா தான் ரூமுக்கு வராங்க. அப்பதான் ஹீரோ மெசேஜ் பண்றாரு, எனக்கு ஒரு புக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தியா, அது எப்ப தருவ அப்படின்னு. சரின்னு இப்ப ஹீரோயின் அந்த புக் எடுத்துட்டு போறாங்க. வழியில தான் ஹீரோவை பாக்குறாங்க. அவர் யாருக்கிட்டே உட்காந்து பேசிட்டு இருக்காரு. ஆனா வேணும்னே இப்ப ஹீரோவை அவாய்ட் பண்றாங்க. நல்லா ஹூடி எடுத்து தலையை மறைக்கிற மாதிரி மாட்டிக்கிட்டு ஹீரோவை பார்க்காத மாதிரி அவர் அப்படியே இப்ப கிராஸ் பண்ணி போறாங்க. ஆனா நம்ம ஹீரோ பாத்துறாரு, இது ஹீரோயின் தானே அப்படின்னு பாத்துட்டு இருக்காரு. இந்த டைம்ல நம்ம ஹீரோயின் புக் அப்படியே அமைதியா ஹீரோவோட ஆபீஸ்ல வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஹீரோ வந்துட்டாரு. ஏ என்ன பண்ற நீ, அங்கதானே நான் உட்காந்துருக்கேன், அப்படியே பார்க்காத மாதிரி கிராஸ் பண்ணி போற, வேணும்னே பண்றியா, என்கிட்ட அங்கேயே நீ புக்கை கொடுத்துருக்கலாம்ல, ஏன் அப்படி பண்ற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த யூரி வந்துட்டா. பிராக்டிஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, வா போலாம் ஹான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டவ இப்பதான் ஹீரோயினை பாக்குறா. ஏ ஜியா நீ என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது ஒன்றும் இல்லை, நான் புக்கை கொடுக்க தான் வந்தேன், நான் புக்கை கொடுத்துட்டேன் போறேன் அப்படின்னு ஓடி போயிட்டாங்க. ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்கு இவ இப்படி நடந்துக்கிறா அப்ப திடீர்னு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. இந்த டைம்ல நம்ம ஜூலியாவை தான் காட்டுறாங்க. அவங்க நம்ம சென்னு கூட டேட்டுக்கு வந்திருப்பாங்க போல. ஒரு பீச்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது சென்னு வர வரைக்கும் சும்மா ஏதாவது பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அப்படியே பீச்சை பார்த்துட்டு நம்ம சென்னை தான் வரைஞ்சிட்டு இருக்காங்க. அப்பதான் சென்னு வரா, ஹே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது டக்குன்னு மறைச்சு வச்சுக்கிட்டாங்க, நான் ஒன்னாலாம் வரையிலையே அப்படின்னு சொல்லிட்டு. சென்னும் ஸ்மைல் பண்ணிக்கிட்டே இப்போதான் ஜூலியா கிட்ட சில நோட்ஸ் எல்லாம் கொடுக்குறான். ஜூலியாக்காக படிக்கிறதுக்கு இந்த எக்ஸாம் வரப்போதில் மிட் டேர்ம் எக்ஸாம், அதுக்காக ரெடி பண்ணியிருப்பான் போல. ஜூலியாவும் ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இருக்கும்போது அப்பதான் அதுல ஒரு பேப்பர்ல ஒரு அனிமி பொண்ணு வரைஞ்சு வச்சிருக்கான் அவன். அதை பார்த்ததுமே நம்ம ஜூலியா உடனே எடுத்து காட்டுறாங்க, இது நானா அப்படின்னு. உடனே சென்னு கப்புன்னு புடிங்கிட்டான், இல்லையே இது நீலாம் இல்ல, எனக்கு பிடிச்ச ஒரு அனிமே கேரக்டர் இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு செமையா சமாளிக்கிறான். இருந்தாலும் இவனாலே முடியல, ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கான். இப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நாள் ஆக ஆக பாண்டிங் அதிகமாகிட்டே போகுது. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ இந்த லின்னை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னும் எக்ஸாம் கொஞ்ச நாள்ல வரப்போகுது, ஒழுங்கா படிடா அப்படின்னு போது அவன் கதறான் கிடந்துட்டு. இந்த மேக்ஸை மட்டும் எவன் தான் கண்டுபிடிச்சான்னு தெரியல, அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் அவ்வளவுதான் காலி, என்னால முடியல மச்சான், என்ன விட்டுரு மச்சான் அப்படின்னு செமையா கதறிட்டு இருக்கான். ஆனா ஹீரோ இங்க பாரு, இப்ப நீ ஒழுங்கா படிக்கிறியா இல்லைன்னா நான் என்னோட ஆன்ட்டி கிட்ட ஃபோன் பண்ணி உன்கிட்ட பேச சொல்லட்டா அப்படின்னு சொன்னதுமே இவன் அதுக்கு மேல பதறான். இல்ல மச்சான் நான் படிக்கிறேன்டா, நீ எதுக்கு தேவையில்லாம வன்முறையெல்லாம் கையில எடுக்கிற, விடிய விடிய வேணாலும் நான் படிக்கிறேன், ஆனா தயவு செஞ்சு உன் ஆன்ட்டி கிட்ட மட்டும் போனை போட்டு கொடுத்துறாத, சொல்லிடாத அப்படின்னு சொல்லி பயங்கரமா கதறிட்டு இருக்கான். இதுக்கப்புறம் ஃபுல்லா ஸ்டடிஸ் தான். நம்ம ஆளுங்க எல்லாருமே படிக்கிறாங்க. ஹீரோயின், ஜூலியா, நம்ம ஹீரோ எல்லாருமே படிச்சு கடைசியா அந்த மிட் டேர்ம் எக்ஸாமும் வருது. இப்போ எல்லாம் சூப்பரா அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு வெளியில வராங்க. நம்ம லின்னெல்லாம் செம்ம சந்தோஷத்துல இருக்கான். விடுதலை விடுதலை விடுதலை, அந்த எக்ஸாம் நம்ம விட்டு வெளியில வந்து இந்த பியூரான ஆக்சிஜனை சுவாசிக்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும்போது அப்பதான் நம்ம ஜூலியாவும் ஹீரோயினும் கூட எக்ஸாம் முடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்ததுமே ஹே காய்ஸ் அப்படின்னு கை காட்டுறான். ஆனா நம்ம ஹீரோயின் இவங்களை பார்த்ததுமே நம்ம ஜூலியா பிடிச்சி இழுத்துட்டு ஓடிட்டாங்க. என்ன ஆச்சு இவங்களுக்கு அப்படின்ற மாதிரி இங்க நம்ம பசங்களாம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த யூரியும் பாக்குறா. இருந்தாலும் அது அவங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கும் போல, நம்ம எங்கேயாச்சும் வெளியில போயிட்டு சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. இங்க நம்ம ஹீரோயின்ட்ட ஜூலியா கேக்குறா, என்ன ஆச்சு, எதுக்கு நீ அவங்கள பார்த்தோன்னு ஓடி வந்த, உனக்கும் அந்த ஹானுக்கும் எதுவும் பிரச்சனையா என்ன அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்றாங்க. அப்புறம் எதுக்கு நீ ஓடி வந்த அப்படின்னு போது ஒண்ணுமே சொல்லாம அமைதியா இருக்காங்க. சரி உனக்கு சொல்ல விருப்பம் இல்லைனா விடு, நம்ம எங்கேயாச்சும் வெளியில போலாம், போயிட்டு ஷாப்பிங் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டதுமே ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டே ஓகே அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கப்புறமா இந்த யூரி நம்ம ஹீரோவை பார்க்க வரா. ஏ ஹான், நம்ம எங்கேயாச்சும் வெளியில போலாமா, ஷாப்பிங் போலாம், ஏன்னா ஒரு டைம் நான் தெரியாம ஷின்னோட சட்டையை லைட்டா டேமேஜ் பண்ணிட்டேன், அதான் அவனுக்கு ஏதாவது புதுசா சட்டை வாங்கி கொடுக்கலான்னு யோசிச்சேன் போது ஹீரோ பார்த்துட்டு அதுக்கு நீ அவனே கூட்டிட்டு போலாமேமா அப்படின்றாரு. அது அது கொஞ்சம் அவனுக்கு சர்ப்ரைஸா இருக்கணும்னு யோசிச்சேன், நீங்க ரெண்டு பேரும் ஒரே சைஸ் தானே, அதனால நீ வா ஹான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதும் ஹீரோவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனா அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ போகும்போது இந்த ஷின்னையும் சேர்த்து கூட்டிட்டு போறாரு. இங்க இந்த யூரி எந்த ஷர்ட் வாங்கலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப ஹீரோ பார்த்துட்டு அவளுக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா இப்ப ஷின்னை பார்த்ததுமே ஒரு மாதிரி மூஞ்சி சுருங்கிருச்சு லைட்டா. ஓ ரெண்டு பேருமே இங்க வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது இங்க நம்ம ஹீரோ பிடிச்சி ஷின்னு கேட்கறான், மச்சான் இதான் நீ எனக்கு யூரி கொடுக்க போறான்னு சொன்ன அந்த சர்ப்ரைஸா அப்படின்னு போது ஆமா மச்சான், சரி இதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் பாத்துக்கோங்க நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஷின்னை விட்டுட்டு நீங்க பாத்துக்கோங்க அப்படின்ட்டு போயிட்டாரு.
யூரி ஹீரோ போனதுமே காண்டாகிறா. இருந்தாலும் ஷின்னுகிட்ட சிரிச்சுக்கிட்டே, சரி வா ஷின், உனக்கு இந்த ஷர்ட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், இதை போட்டு காமிக்கிறியா எனக்காக அப்படின்னு கேட்டதும் ஷின்னு இப்போ போட்டுட்டு வந்து காமிக்கிறான். அங்க இருக்க மற்ற பொண்ணுங்களாம் பார்த்துட்டு அந்த பையனை பாரு எவ்வளோ அழகா இருக்கான், ஹேண்ட்ஸமா இருக்கான்னு, ரெண்டு பேரும் பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டாக தான் இருக்கணும், அந்த பையன் மாடல் மாதிரி இருக்கானே அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஷர்ட்லாம் வாங்கிட்டு வெளியில வரும்போது அப்பதான் நம்ம ஹீரோயினும் ஜூலியாவும் வந்துட்டு இருந்திருப்பாங்க அந்த மாலுக்கு. இப்போ யூரியும் ஷின்னும் ஒன்னா வெளியில போயிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரெண்டு பேரும் டப்புன்னு ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ ஜூலி யூரியும் ஷின்னும் ஒன்னா போயிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் எப்ப கப்பல் ஆனாங்க, இது புதுசா இருக்குனே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கா. ஆனா இங்க நம்ம ஹீரோயின் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இந்த யூரி நம்ம கிட்ட ஹீரோ லவ் பண்றதால சொன்னா இப்ப என்ன ஷின்னு கூட போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காலேஜுக்கு வந்துடுறாங்க. இப்போ அவங்க கிளப்புக்கு போகும்போது அப்பதான் ஹீரோவோட கிளப் ஆஃபீஸ்ல பாக்குறாங்க, ஹீரோ தனியா உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு. அதை பார்த்ததும் ஹீரோயின் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஒருவேளை ஹீரோக்கும் யூரிக்கும் பிரேக்கப் ஆயிருச்சோ, நம்ம கிட்ட அன்னைக்கு அந்த பேச்சு பேசினா இப்ப ஹீரோவை கழட்டி விட்டுட்டு போயிட்டாளா, துக்கம் தாங்க முடியாம தான் ஹீரோ இப்ப இங்க தனியா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கானா யாருக்கிட்டையும் பேச முடியாம அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் இவன் அழுதா நமக்கு என்ன, இவன் பிரச்சனை இவன் பாத்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் போயிடலான்னு பாக்குறாங்க. ஆனா அதுக்கப்புறமா மனசு கேட்காம இப்ப உள்ள வந்து ஹீரோயிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கும் ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு உனக்கு நடந்த நினைச்சு, யாருக்குமே இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துடவே கூடாது, நீ ஒன்றும் கவலைப்படாத, என்கிட்ட நீ மனசை விட்டு பேசலாம், நான் நீ பேசுற எல்லாத்தையுமே கேட்கறேன், யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன், ப்ராமிஸா, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த மனசுக்குள்ளேயே வச்சுக்காம என்கிட்ட நீ கொட்டலாம் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ பாக்குறாரு. ஏமா இருக்கிற துயரத்துல நீ வேற ஒழுங்கா போமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சிட்டு இருக்காரு அழுகிறத. இருந்தாலும் ஹீரோயின் விட மாட்டாங்க. இங்க பாரு ஹான், எனக்கு நல்லாவே புரியுது நீ எவ்வளவு துயரத்துல இருப்பன்னு, அதை என்னோட வார்த்தைகளால கண்டிப்பா சரி பண்ணவே முடியாது, அதுக்கு நீ ஓப்பன் அப் ஆகணும், நீயா தான் உன் மனசுல இருக்க பாரம் எல்லாத்தையும் இறக்கி வைக்க முடியும், அதுவும் இல்லாம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே, துக்கத்தை ஷேர் பண்ணிக்காத ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன ஃப்ரெண்ட்ஸுங்க அப்படின்னு ஹீரோயின் சொல்லும்போது ஹீரோ அழுதுகிட்டே பாக்குறாரு. அப்படியா சொல்ற, சரி அப்ப அதுக்கு முன்னாடி இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சிருப்பார் போல. இப்ப அதை ஹீரோயின் கொடுக்குறாரு. ஹீரோயின் இப்ப அதை எடுத்து சாப்பிடுறவங்க இப்ப அவங்களும் ஆட ஆரம்பிச்சிடறாங்க. என்னன்னு பார்த்தா இப்ப அவங்க சாப்பிட்டது செம உரப்பு போல இருக்கு. அடா பாவி, இதை சாப்பிட்டுட்டு தான் இப்ப இவ்வளவு நேரம் கண்ணு கலங்கிட்டு இருந்தியாடா, அப்ப உனக்கும் யூரிக்கும் பிரேக்கப் ஆனதுனால நீ அடலையான்னு கேட்கும்போது, என்னது பிரேக்கப்பா, எனக்கும் யூரிக்குமா, அவளையாவது நான் லவ் பண்றதாவது, நாங்க ரெண்டு பேரும் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான், அவளை நான் லவ் பண்ணுவேன்றதெல்லாம் அவுட் ஆஃப் சிலபஸ் கொஸ்டின். சரி இப்போ நீ என்னதான் நினைச்சிட்டு என்கிட்ட இந்த மாதிரி வந்து பேசியிருந்த அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயின் உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இதை சாப்பிடு நல்லா இருக்கு அப்படின்னு ஓடி போயிட்டாங்க. நம்ம ஹீரோ பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. ஆனா இதுக்கப்புறமா ஹீரோயின் ரூமுக்கு வராங்க. நம்ம ஜூலியா கிட்ட கேட்கறாங்க, ஏன் ஜூலியா இந்த யூரி இருக்கால அவ என்கிட்ட ஹீரோவை லவ் பண்றதா ஒரு நாள் சொன்னான், ஹீரோவே அவகிட்ட லவ் சொல்லிட்டதாவும் சொன்னான், ஆனா இப்பதான் நான் ஹீரோவை பார்த்துட்டு வரேன், அவன் என்னடானா நான் யூரியை லவ்வே பண்ணல, நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்றான், அப்புறம் எதுக்கு இந்த யூரி என்கிட்ட இந்த மாதிரி சொன்னான் போது நம்ம ஜூலியா ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு, எனக்கு என்னமோ அந்த யூரி உன்னை பார்த்து பயந்துட்டான்னு தோணுது, எங்க ஹீரோவை நீ கரெக்ட் பண்ணிடுவியோன்னு அவ ஜெலசில தான் இப்படி உன்கிட்ட சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஹீரோ என்ன கேட்கறாங்கன்னா, சரி நம்ம யூரியவும் ஷின்னையும் மால்ல பார்த்தோம்ல, அப்ப அவங்க ரெண்டு பேரும் எதுவும் லவ் பண்றாங்களோ அதை பத்தி உனக்கு எதுவும் தெரியுமான்னு கேட்கும்போது அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு லேப்டாப்ல ஏதோ ஒரு போட்டோவை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா. ஆக்சுவலா அது வேற எதுவுமே கிடையாது, நம்ம ஜூலியாவும் சென்னும் ஒரு டைம் காஸ்டியூம்லாம் போட்டுட்டு கப்புள் போட்டோ ஷூட் எடுத்திருப்பாங்கல்ல, அந்த போட்டோ இவங்களுக்கு இப்பதான் கிடைச்சிருக்க போல இருக்கு. இப்ப அதை பார்த்துட்டு இவங்க சிரிச்சிட்டு இருக்கும்போது என்ன பாக்குறேன்னு ஹீரோயின் எட்டி பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டாங்க.
என்னம்மா நீ இந்த பையன் கூட இருக்கிற, உனக்கு அந்த பிரின்ஸ்ன்றவர் தானே பிடிக்கும்னு சொல்லும்போது இப்பதான் ஜூலியா சொல்றாங்க, ஐயோ ஜியா, சென்னு தான் பிரின்ஸு, பிரின்ஸ் தான் சென்னு, இதை நான் உன்கிட்ட சொல்லவே இல்லை இத்தனை நாளா அப்படின்னு சொன்னதுமே இவங்க இன்னும் ஷாக் ஆகுறாங்க. என்னடா இது நமக்கு தெரியாம என்னென்னமோ நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்பதான் ஜூலியா நம்ம ஹீரோயின்ட்ட கேட்கறாங்க, ஏ ஜியா எனக்கு சென்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்ககிட்ட நான் என்னோட லவ் ப்ரப்போஸ் பண்ணலான்னு பாக்குறேன், உங்ககிட்ட எதுவும் ஐடியா இருக்கா ஜியா அப்படின்னு கேட்டதும் இவங்களும் யோசிக்கிறாங்க. இப்போ அடுத்த சீன்ல ஹீரோயின் சின்ன ஒர்க் பண்றான்ல ஒரு கேஃபே, அங்கதான் போறாங்க. அவங்க போறப்ப அங்க சின்ன இல்ல, அவனோட பாஸ் தான் இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நாங்க ஒரு ஈவெண்ட்டுக்காக இந்த கேஃபே புக் பண்ணணும், எப்போ அவைலபிளா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அவரும் சனிக்கிழமை தான் அவைலபிளா இருக்கும், என்ன ஈவெண்ட் அப்படின்னு கேட்கறாரு. அது ஒன்றும் இல்லை, என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தி அவளுக்கு பிடிச்ச ஒரு பையனை ப்ரப்போஸ் பண்ண போறா, அந்த பையன் யாரும் இல்லை ஷின்னோட ரூம்மேட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கவுண்ட்டுக்காக அவங்க ஷின்னோட பேரை யூஸ் பண்ணிடுறாங்க. அவரும் உடனே ஓ ஷின்னோட ஃப்ரெண்டாமா, அப்படின்னா தாராளமா பார்த்து பண்ணிடலாமே, டெக்கரேஷன்லாம் பங்கமா பண்ணிடலாம்னு சொல்லும்போது இல்ல இல்ல டெக்கரேஷன்லாம் என்னோட ஃப்ரெண்டு பார்த்துப்பா, நீங்க பிரைஸ் மட்டும் எவ்வளோன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, சரிம்மா ஷின்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஷின்னுக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேனான்னு சொல்லிட்டு எண்ணூறு யுவான் அப்படின்னு சொல்றாரு. என்னங்க ரொம்ப காஸ்ட்லியால இருக்குன்னு போது, ஏமா ஆக்சுவல் பிரைஸ் ஆயிரம் யுவான், ஷின்னுக்காக நான் குறைச்சிருக்கேன் இரநூறு யுவான் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. அவங்கள்ட்ட கையில காசு இல்லை போல, அதனால ரிசர்வ் பண்ணி வைங்க நான் சீக்கிரமாவே பேமெண்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் போயிட்டாங்க. ஆனா இப்ப கொஞ்ச நேரத்துல நம்ம ஷின் அங்க வந்ததுமே பாஸ் இவன்ட்ட சொல்லிடுறாரு, இப்பதான்ப்பா உன்னோட ஃப்ரெண்டு ஒருத்தி வந்துட்டு போனா ஏதோ உன்னோட ரூம்மேட்டுக்கு ப்ரொபோஸ் பண்ண போறாளாமே அவளோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னதுமே ஷின்னுக்கு லைட்டா டவுட் ஆகுது. யார் வந்துட்டு போனது அப்படின்னு கேட்கும்போது அவர் ரிசர்வேஷன் பண்ணவங்களோட லிஸ்ட் வச்சிருப்பாரு. அதுல இப்ப நம்ம ஹீரோயினோட பேரை சொன்னதுமே இவன் நேரா போயிட்டு நம்ம ஹீரோயிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டான். இந்த மாதிரி ஹீரோயின் யாருக்கோ ப்ரொபோஸ் பண்ண போறாளாம், அதுக்காக எங்களோட காஃபி ஷாப்பை வந்து புக் பண்ணிருக்கா, அது யாரா இருக்கும் நான் யோசிச்சு பார்க்கும்போது நானா இருக்காது, லின்னாவும் இருக்காது, டேய் ஹானு கண்டிப்பா உனக்கு தான் ப்ரொபோஸ் பண்ண போறா, எப்படா நீங்க இதெல்லாம் நடத்துனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, டேய் நான் எவ்வளவு பாப்புலர்னு உனக்கு தெரியும்ல, என் பின்னாடி ஆயிரம் பொண்ணுங்க சுத்துவாங்க, பத்தோட பதினொன்னா இவ்வளவு சுத்திட்டு இருக்கா, அதுல என்ன ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா இப்ப அவனுங்க பேசி முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்காப்ல, இந்த அளவுக்கு போயிட்டாளா அப்படின்ற மாதிரி. ஆனா இந்த டைம்ல நம்ம ஹீரோயின் ஜூலியா கிட்ட போயிட்டு நம்ம புக் பண்ண பிளேஸ் எண்ணூறு யுவான் வருமா அப்படின்னு சொன்னதுமே அவங்க புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எண்ணூறு யுவான் அந்த அளவுக்கு நம்ம காசுக்கு எங்க போறது அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயின் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தா ரெண்டு பேரும் ஒரு கடை ஒன்று போட்டாங்க கேம்பஸுக்குள்ளேயே. இந்த பொண்ணுங்களுக்கு தேவையான மேக்கப் ஐட்டம் எல்லாத்தையும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. கூடவே ஒரு ஸ்பின் வீல் வச்சிருக்காங்க. ஒரு பொருளை வாங்கினதுக்கு அப்புறம் அதை வாங்குறவங்க சுத்தி விட்டு அதில் அவங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க போல. Fifty percentage off, ninety percentage off, buy one get one அந்த மாதிரிலாம் ஏதோ போட்டு வச்சிருக்காங்க அந்த வீலில். ஃபர்ஸ்ட் நம்ம லின்னு தான் வரான். என்னம்மா கடையெல்லாம் போட்டிருக்க புதுசா இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கறான். டேய் சும்மா பேசிட்டு இருக்காம அதான் வாங்கிக்கடா அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும் சரி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தேடுறான். ஆனா எல்லாமே பொண்ணுங்க ஐட்டமாவே இருக்கா, இதுல நான் என்னத்தம்மா எடுக்கிறது அப்படின்னும் போது ஆ பசங்களுக்கு உள்ளது என்கிட்ட ஒன்று இருக்கு அப்படின்னு ஹீரோயின் அவனுக்கு ஒரு அண்டர் வேற எடுத்து கொடுக்குறாங்க. சரி வாங்கிட்டா இப்போ இந்த வீலை சுத்து அப்படின்னு சொல்லி இப்போ அவனை வீலை சுத்த வைக்கிறாங்க. இப்போ அதில் அவனுக்கு பை ஒன் கெட் ஒன்னு வருதா, உடனே ஹீரோயின் அவனுக்கு இன்னொரு அண்டர் வேற எடுத்து கொடுத்து என்ஜாய் பண்ணு, ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு பே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட காசை வாங்கிடுறாங்க. ஆனா இப்போ அவன் நேரா நம்ம ஹீரோ கிட்ட தான் போறான். கூடவே தான் இவரையும் சின்ன வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோ கிட்ட அவன் வாங்கிட்டு வந்த அண்டர் வேற கொடுக்குறான், மச்சான் இதை நீ வச்சுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா இதுன்னு கேட்கும்போது அது ஹீரோயின் ஒரு கடை போட்டிருக்கா, அங்கேருந்து அதை வாங்கிட்டு வந்தேன், வாங்கினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இது என்னோட சைஸே கிடையாதுன்னு, இது உனக்கு கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னு கொடுத்துட்டு இருக்கான். ஆனா இங்க ஹீரோ யோசிச்சுட்டு இருக்காரு, எதுக்கு இவன் இந்த மாதிரி கடையெல்லாம் போடணும், அவ்வளோ காசு கஷ்டமா என்ன, ஒருவேளை பாட்டியோட பிரச்சனை அவளுக்கு தெரிஞ்சு போயிருச்சோ, ட்ரீட்மெண்ட்டுக்காக காசு சேர்க்கிறாளோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனா இப்பதான் ஷின்னு சொல்றான், என்னோட பாஸ் சொன்னாரு அந்த ஈவெண்ட்டுக்கான இடத்த புக் பண்றதுக்கு எண்ணூறு யுவான் வரும், அவள்கிட்ட காசு இல்லை, அதனால ரிசர்வ் பண்ணி வச்சுட்டு போனான்னு, அதுக்காக தான் ஹீரோயின் காசு சேர்க்கிறா போல இந்த மாதிரிலாம் வித்து அப்படின்னு சொன்னதுமே தான் ஹீரோவுக்கு புரியுது. ஆனா இவனுங்க எல்லாருமே ஹீரோயின் தானே ப்ரொபோஸ் பண்ண போறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அதனால நம்ம சின்ன ஹீரோயின் தான் ப்ரொபோஸ் பண்ண போறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கானா. இதை கேட்டதுமே யூரி கடுப்பாயிட்டா. ஆனா இங்க நம்ம ஹீரோலாம் செம்ம சந்தோஷமாயிட்டாரு, நமக்காக ஹீரோயின் இவ்வளவு கஷ்டப்படுறாளா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்காரு. ஆனா இப்ப அந்த யூரி நம்ம ஹீரோயின் போட்டிருக்க கடைக்கு தான் வரா. அப்படியே சிரிச்சுக்கிட்டே வந்து என்ன ஜியா ஏதோ கடையெல்லாம் போட்டிருக்க, நானும் ஏதாவது எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவ ஏதோ எடுத்துக்கிட்டு நான் இந்த வீல சுத்தலாமா அப்படின்னு கேட்டு சுத்திக்கிட்டு இருக்கா. அவளுக்கு நைன்டி பர்சன்டேஜ் ஆஃபர் வருது. ஹீரோயினுக்கு கடுப்பாகுது, காசு சேர்க்கறதுக்காக கடையை போட்டா நைன்டி பர்சன்டேஜ் ஆஃபர்லாம் வருது இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஒன்றும் சொல்ல முடியாம வாங்கிக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஜியா கிட்ட, சரி நீ எனக்காகலாம் ஒன்றும் வெயிட் பண்ண வேணாம், நீ வர கஸ்டமர்ஸை பாரு, நான் சும்மா பார்த்துட்டு இருக்கேன், நீ வேற என்னென்னலாம் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த யூரி பார்த்துட்டு இருக்கா. அப்பதான் அங்க இருக்க ஒரு பொண்ணு ஒரு லிப்ஸ்டிக் ஒன்று எடுத்து அப்படியே சும்மா போட்டு பாக்குறாளா. அப்ப தெரியாம அதை உடச்சிட்டா. ஆனா அதை யாருக்குமே தெரியாம நைஸா அப்படியே மூடி வச்சுட்டா. இதை இந்த யூரி பாத்துடுறா. ஆனா எதுவுமே சொல்லல, அப்படியே அமைதியா போயிட்டா. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அந்த லிப்ஸ்டிக்கை வேற ஒரு பொண்ணு வாங்கியிருப்பா போல இருக்கு. இப்ப அந்த பொண்ணு வந்து கண்ணா பின்னான்னு ஹீரோயின்ட்ட கத்த ஆரம்பிச்சிட்டா. நாங்க காசு கொடுத்து தானே வாங்குறோம், சும்மாவா வாங்குறோம், இப்படி டேமேஜான ப்ராடக்ட்லாம் விற்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையான்னு சொல்லிட்டு ஆச்சா புச்சான்னு அந்த பொண்ணு கத்த ஆரம்பிச்சிட்டா. ஹீரோயின் சொல்றாங்க, நாங்கெல்லாம் செக் பண்ணி தாங்க வாங்கணும், எல்லாமே புதுசா தான் இருந்ததுன்னு எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா பக்கத்துல இருந்த பொண்ணுங்களும் கத்த ஆரம்பிச்சாங்க. அப்போ ஓ இந்த மாதிரி பொருளை தான் இப்ப எங்களுக்கும் விற்கிறீங்களா, அப்ப எங்களுக்கு எந்த பொருளும் வேணா ஒழுங்கா ரீஃபண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜூலியாவும் எவ்வளவு சமாளிக்க ட்ரை பண்றாங்க. ஆனா இந்த டைம்ல அங்க டிசிப்ளின் ஸ்டாஃப் ஒருத்தர் இருந்திருப்பாரு. அவரு இங்க நடந்துட்டு இருக்க பிரச்சனையை பார்த்துட்டாரு. என்ன இது கேம்பஸுக்குள்ள கடை போறதுக்கெல்லாம் உங்களுக்கு யாரு பர்மிஷன் கொடுத்தது அப்படின்னு கேட்கிறாரு. அவ்வளவுதான், நம்ம ஹீரோயினும் ஜூலியாவும் மாட்டிக்கிட்டாங்க. அவ்வளவுதான், பொருள் காசு எல்லாத்தையுமே வாங்கிட்டு போயிட்டாரு அந்த ஸ்டாஃப். ஹீரோயினும் ஜூலியாவும் செம கடுப்பாயிட்டாங்க. ச்சே, வாழ்க்கையில கொஞ்சமாச்சும் முன்னேறலான்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியால இருக்குன்னு இவங்க புலம்பிட்டு இருக்கும்போது அப்பதான் ஹீரோ வராரு. ஏ ஜோக்கருங்களா, உங்களுக்கு என்ன இப்ப காசு தானே வேணும், என்கிட்ட ஒரு வேலை இருக்கு, நீங்க நினைச்ச காசு கிடைக்கும், ஆனா அது ரொம்ப கஷ்டமா இருக்குமே அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் அது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க ஸ்ட்ராங்கான பொண்ணுங்க அப்படின்னு சொன்னதும் ஓ அப்படியா, சரி அப்ப என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஹீரோ கூட்டிட்டு போயிட்டு அவங்க கிளப்போட ஸ்விம்மிங் பூல தொடக்க விட்டுறாரு. இங்க ஜூலியாலாம் கதறாங்க, ஹீரோயினை திட்டுறாங்க, நான் ஸ்ட்ராங்கான பொண்ணுன்னு சொன்னாடி போயும் போயும் தொடக்கிற வேலையை பார்க்க விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்காங்க. ஆனா ஹீரோயின் இங்க பாரு ஒழுங்கா தொட, அந்த லூசு பைய ஹீரோக்கு மட்டும் நம்ம வெட்டியா நின்று கதை பேசிட்டு இருக்க விஷயம் தெரிஞ்சதுன்னா நமக்கு கொடுக்குற காசை கொடுக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இங்க அவங்க பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ கொஞ்சம் தூரமா இருந்து பார்த்துட்டு தான் இருக்காரு. ஆனா அவரு ஹீரோயினை பார்த்துட்டு ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு, ஏதோ ஹீரோயின் அவருக்கு ப்ரொபோஸ் பண்ண போற மாதிரி. ஆனா அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ரெண்டு பேரும் வந்து ஹீரோயிட்ட காசு கேட்கறாங்க. ஹீரோவும் கொடுத்துட்டாரு. அதை வாங்கினதுமே ரெண்டு பேரோட முகத்தையும் பார்க்கணுமே, செம்ம சந்தோஷமா துள்ளி குதிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவும் இதை பார்த்து சிரிக்கிறாரு, நம்மளுக்கு ப்ரொபோஸ் பண்றதுல ஹீரோயின் எவ்வளவு சந்தோஷமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கப்புறமா இந்த யூரி ஹீரோயிட்ட வந்து கேட்கறா, நீ தான் ஹீரோயினையும் ஜூலியாவையும் வச்சு இந்த ஸ்விம்மிங் பூல் மொத்தத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இல்ல, அதனால கிளீனிங்கான காஸ்ட்டை நம்ம கிளப் பட்ஜெட்லேருந்து நான் ரிமூவ் பண்ணிட்டான்னு கேட்கும்போது இல்ல வேணாம், அவங்களுக்கு நான் பர்சனலாக தான் பே பண்ணேன், அதனால ரிமூவ்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்றாரு ஹீரோ. இதுவே அவளுக்கு ஒரு மாதிரி கடுப்பு தான் ஆகுது. ஆனா இங்க நம்ம ஷின் அவனோட காஃபி ஷாப்புக்கு வரும்போது அந்த இடத்த ஃபுல்லா டெக்கரேட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினும் ஜூலியாவும் ப்ரப்போஸ் பண்ண போறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதை நம்ம ஷின்னு பார்த்துட்டு உடனே போட்டோ எடுத்து ஹீரோக்கு அனுப்புறான். மச்சான் உனக்காக தான் எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்னு. ஹீரோ அதை பார்த்துட்டு ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இந்த யூரி அப்படியே எட்டி பாக்குறா ஹீரோ என்ன பாக்குறாருன்னு. அதை பார்த்ததுமே அவளுக்கு இன்னும் எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துன மாதிரி ஆயிடுச்சு. ஹீரோ உடனே சரி ட்ரைனிங்லாம் முடிஞ்சிச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பிட்டாரு. உடனே இந்த யூரி ஷின்னுக்கு மெசேஜ் பண்றா, இன்னைக்கு எதுவும் காஃபி ஷாப்ல நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அவனும் சொல்லிடுறான் இந்த மாதிரி ஜியா ப்ரப்போஸ் பண்ண போறான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப எரியிற நெருப்புல பெட்ரோலே தூக்கி ஊத்துன மாதிரி ஆயிடுச்சு இவளுக்கு. ஆனா இந்த டைம்ல இங்க நம்ம ஹீரோயினும் ஜூலியாவும் டெக்கரேட் பண்ணிட்டு இருக்கும்போது அப்பதான் நம்ம ஷின்னு வரான். நம்ம ஹீரோயினை பார்த்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போறான். இங்க நம்ம ஜூலியா thanks சொல்றாங்க. ஹீரோயின் வாயில பலூன் வச்சிட்டு இருக்கிறதுனால ஒருவேளை ஹீரோயினுக்கு பதிலாக இவ thanks சொல்றா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். ஆனா இங்க ஜூலியா கேட்டுட்டு இருக்கா ஹீரோயின்ட்ட, அவன் என்கிட்ட தானே கங்க்ராச்சுலேஷன் சொன்னான் அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறமா ஜூலியா சரி சென்னு வரப்போற டைம் ஆயிடுச்சு, நான் ஹாஸ்டலுக்கு போயிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன், நீ அதுக்குள்ள டெக்கரேஷன் ஒர்க்லாம் முடிச்சு வச்சிருச்சியா அப்படின்னு சொல்லிட்டு இவ போயிட்டா. இப்ப கொஞ்ச நேரத்துலயே நம்ம ஹீரோ அங்க வராரு. அங்க இருக்கிற டெக்கரேஷன் ஒர்க்லாம் பார்த்துட்டு பரவாயில்லையே ஹீரோயின் நமக்காக இவ்வளோ டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காளே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வந்து ஹீரோயின்ட்ட என்ன எனக்காக தான் வெயிட்டிங்கா அப்படின்னு கேட்கிறாரு. ஹீரோயின் டே இந்த டைம்ல நீ இங்க என்னடா பண்ற அப்படின்னு கேட்கும்போது பின்ன நான் வராம வேற யார் வருவா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு ஹீரோ. சரி வந்ததும் வந்துட்டு சும்மா வெட்டியா நின்றுட்டு இருக்காம எனக்கு ஹெல்ப் பண்ணு கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பாக்ஸ்ல கொக்கு மாதிரி செஞ்சு வச்சிருக்காங்க பேப்பர்லயே டெக்கரேஷனுக்காக. அதை ஹீரோ கிட்ட கொடுக்குறாங்க. ஒருவேளை இன்டெரக்டா நம்மளுக்கு ப்ரொபோஸ் பண்றாளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ டெக்கரேஷனுக்கு கொடுத்ததை பிரிச்சு பிரிச்சு பார்த்துட்டு இருக்காரு. உள்ள ஏதோ I love யூன்னு இருக்கான்னு. ஹீரோயின் பார்த்துட்டு திட்டுறாங்க, டேய் லூசு பையில என்னடா பண்ற, இதை மடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு தெரியுமாடா எனக்கு, தோர பாட்டுக்கு அசால்ட்டா வந்து பிரிச்சு விட்டுட்டு இருக்கீங்க, நீ ஆணியே புடுங்க வேணாம், போயிட்டு எங்கேயாவது போய் ஓரமா உட்காரு போ அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுறாங்க. ஆனா இப்ப ஹீரோ வந்தவர் அங்க ஏதோ ஒரு ரிமோட் கண்ட்ரோல் ஒன்று இருக்கு, அதை பாக்குறாரு. என்னவா இருக்கும் இது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப டப்புன்னு எடுத்து பட்டன் அமுக்கிறாரு. இவர் பட்டன் அமுக்குனதுமே அங்க ஏதோ பலூன்லாம் பறக்கிற மாதிரி செட்டப் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க போல இருக்கு. இப்ப அது டக்குன்னு வெடிச்சு பறக்க ஆரம்பிச்சிருது. இங்க ஹீரோ அதை பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்காரு, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இங்க ஹீரோயின் போற பலூன் எல்லாத்தையும் புடிச்சுக்கிட்டு ஹீரோவை கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க, கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஆனா நம்மாலே ஹீரோயின் பேசுற எதையுமே கேட்காம விட்டதை பார்த்துக்கிட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருக்காப்ல. இதோட இந்த எபிசோட் முடியுது. கிட்டத்தட்ட கிட்டத்தட்டன்னு இல்லை, இந்த சீரீஸோட பாதியை நம்ம முடிச்சிட்டோம். இன்னும் மீதி பாதி இருக்குது, அதை சீக்கிரமாகவே பார்த்து முடிச்சிடலாம். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்புறம் அந்த ஹைப் பண்ணுற ஆப்ஷன்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் போட்டு விட்டிங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு இந்த சீரீஸ் ரீச் ஆகும். சரி, ரொம்ப லென்த் ஆயிடுச்சு ஆல்ரெடி வீடியோ. உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். டாடா.